இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம்
ఓ ఓ ఓ అక్కయో, ఏంది లాగేది? కరెక్ట్గా జంక్షన్లో దిగినట్టుంది. లాగితే కింద బోరేస్తే నీళ్లు తనుకుంటూ వచ్చినట్టు రక్తం తనుకుంటూ వచ్చేస్తుంది.
கரெக்ட் தான். அந்த இடத்துல நிஜமாலுமே ஹார்ட்லேருந்து வெளில போகிற அயோட்டா, நுரையீரலேருந்து வெளில வர்ற பல்மனரி வெசல்ஸ், இது மாதிரி பெரிய பெரிய பிளட் வெசல்ஸ் தான் இருக்குது. அது மட்டும் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ஃபியூ மினிட்ஸில் பாதி ரத்தத்துக்கு மேலே உடம்புலேருந்து வெளில போய் கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. சரி, அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
మీకు గుచ్చింది ఎవరు? ఆహా, మహానుభావుడు, నీకు ప్రాణదానం చేశాడు. నాకు స్టంట్ వేసే అవసరం కూడా లేదు. 98% వాల్స్ అన్ని మూసుకుపోయాయి. మేకుచ్చి ఓపెన్ చేశాడు.
என்னது, அதில் 98% பிளாக்கு வால்வில் இருந்திருக்கான். இவர் ஸ்டென்ட் வைக்கலான்னு இருந்தாராம். இந்த கம்பி போய் கொத்தி அதை ஓப்பன் பண்ணி விட்டுச்சான். ஃபஸ்ட்டு வேல்வில் போய் 98% பிளாக்னு சொல்ல மாட்டோம், இல்லை ஸ்டென்ட் வைக்கிறதுன்னு சொல்ல மாட்டோம். வேல்வுங்கிறது எப்படின்னா சேம்பருக்கு நடுவில் இருக்கிறது, ஹார்ட்டோட சேம்பருக்கு நடுவில் இருக்கிறது வேல்வு. அதில் வேல்வில் பிளாஸ்டிக் தான் சொல்லுவோம். ப்ராப்ளி அவங்க வந்து இந்த பிளட் வெசலில் பிளாக்கை தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஹார்ட் அட்டாக் சொல்லுவோம்ல, இத்தனை பர்சன்ட் பிளாக் இருக்குன்னு சொல்லிட்டு அதை தான் சொல்ல ட்ரை பண்ணுறான்னு நினைக்கிறேன். அதுவும் அத்தோ பெரிய கம்பி வந்து பிளட் வெசல் உள்ள பிளாக்கை வந்து குத்தி ஓப்பன் பண்ணிடுச்சான். கற்பனையாக இருந்தால் ஒரு அளவு வேணாமா? சரி, அடுத்து என்ன கொடுமை பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
బ్లడ్ గ్రూప్ ఏంటని అడుగుతున్నాను. ఇది కట్టం.
ஓ, ரத்தம் அங்கேயே கொடுக்குறாங்க, ஆப்ரேஷன் அங்கே பண்ணிட்டாங்க. நிஜத்தில் இந்த மாதிரி சினாரியோவில் அவ்வளோ பெரிய ராடு டேரெக்டாக அந்த இடத்துல இறங்குச்சு அப்படின்னா there is a high chance அந்த பர்சன் வந்து இம்மிடியட்டாக பிளட் லாஸ்ட்டாக கொலாப்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நல்லபடியாக அவர் வந்து அந்த மாதிரி பிளட் வெசல் பெருசாக டேமேஜ் ஆகலை, கொலாப்ஸ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ராடை நீங்கள் எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு மயக்க மருந்து கொடுத்து செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி தான் அதை ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சும்மாச்சும் வச்சுலாம் பண்ண முடியாது. என்னதான் படமாக இருந்தாலும் கொஞ்சமாச்சும் நியாயமாக எடுத்தால் ஏன் இதெல்லாம் சொல்ல போகிறேன்? ஏன்னா மக்கள் இதில் நிறைய விஷயம் கற்றுக்குறாங்க, தெரியாத விஷயங்கள்லாம் படத்துல தான் கற்றுக்குறாங்க. அதுதான் உண்மை நினச்சிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து வில்லனை ரத்தம் கொடுத்து இந்த காப்பாற்றுறாரு அப்படின்ற சென்டிமெண்ட்டை காமிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அதை இன்னும் பெட்டராகவே எடுத்துருக்கலாம். ஹீரோ வந்து எஃபர்ட் போட்டு உடனே ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிற மாதிரி இல்லை அங்கே போயிட்டு ரத்தம் கொடுக்குற மாதிரி எடுத்துருக்கலாம். கொஞ்சமாச்சும் ரியலிஸ்டிக்காக இருந்திருக்கும். அங்கேயே வச்சு ரத்தம் கொடுத்து அங்கேயே சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கிறதெல்லாம் பயங்கர அப்சர்டாக இருக்குது. வேற என்ன மாதிரி எடுத்துக்கலாம்? நீங்கள் வேணா ஒரு 3 லைன் கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம்.